Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது சனிக்கிழமையோட பிளாக் தான். நான் வந்து ஸ்டிச் பண்ண வந்ததே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 மணிக்காட்ட தான் வந்து வந்தேன். சாரி, 12 மணிக்கு முன்னாடியே வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எடிட்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் 12 ஆகிடுச்சு. வந்தோடனே எப்பயுமே வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வரணும் இல்லைங்களா? அதனால எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா நான் கந்தசஷ்டி கவசம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் முருகர் பாட்டெல்லாம் பிடிக்கும். அதனால் வந்து முருகர் பாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி வந்து எனக்கு ஸ்டிச்சிங் மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு லைனிங் ப்ளவுஸ் ப்ளஸ் அதோட வந்து ஒரு 6 சாதா ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நேற்றே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கட்டிங் ஒர்க்கெல்லாம் தனியாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த நெக் ஷேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்கழுத்து தான். இப்போ வந்து லைனிங் வச்சு நான் முன்பாகம் பின்பாகம் ரெண்டுமே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து நெக்குக்கு தான் வந்து நான் வந்து கிளாத் கொடுத்து அடித்து திருப்பி ஸ்டிச் பண்ணுறேன். இந்த நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு நாளைக்கு 1 2 தான் தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஒரு 7 ப்ளவுஸ் வந்து தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படி தான் வந்து கணக்கு போட்டிருந்தேன். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 7 மணி நேரம் இருந்தாலே வந்து 7 ப்ளவுஸ் தைச்சிடலாம். லைனிங்காக இருந்தாலும் சரி, நான் நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே 1 மணி நேரம் தான் வந்து கணக்கு போடுவேன். ஏன்னா அதை விட முன்னாடி முடிச்சிடுவேன். முடிச்சிட்டேன்னா அந்த கொஞ்ச நேரம் எனக்கு ஃப்ரீ டைமு. அதுக்கடுத்து திருப்பியும் வந்து அந்த கண்டினியூவாக அந்த டைமிங் ஃபாலோ பண்ணி அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. அப்படி தான் வந்து பிளான் பண்ணுறது. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கப் சைஸ் வந்து பிடிக்கிறதுல தான் வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது. நானும் 2-3 தடவை பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணினேன். அவங்களோட அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி கொஞ்சம் ராங்காக இருக்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஆனால் கஸ்டமர்கிட்ட கேட்டதுக்கு இது கரெக்டாக தான் இருக்குது, இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு கப் சைஸ் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்கிறது ஷோல்டர் நேர் கரெக்டாக வரணும், அந்த டாட்ஸ் வந்து சேம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்ஸ் வந்து நமக்கு கிராஸில் தான் வந்து வருது. ஒரு சைடு வந்து அப்போ போட்டால் இழுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கஸ்டமர் வந்து அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிடுங்க, எனக்கு அப்படி தான் இருந்தால் செட் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால சேம் வந்து அதே மாதிரியே நானும் வந்து பிரிச்சுட்டு அவங்களோட இதில் வர மாதிரியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்.
ஒரு சிலருக்கு நானே வந்து கரெக்டாக வர மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு சிலருக்கு அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு சிலரோட உடம்பு வாக்கு ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஃபஸ்ட்டு ப்ளவுஸை முடிச்சாச்சு. இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ் தான் வந்து எடுக்கிறேன். டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1:20 வந்து ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து 2 டார்க் ப்ளவுஸு, இந்த 2 கலர் வந்து இந்த ப்ளூ ப்ளவுஸே இருக்குது. இந்த ப்ளூ ப்ளவுஸை நம்ம வந்து ஸ்டிச் நான் எப்பயுமே டார்க் கலர் ப்ளவுஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மார்னிங்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து நம்ம நைட் டைமில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அது உத்து உத்து பார்த்து பார்த்து தைக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் இதாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஆல்ரெடி வந்து பவர் கிளாஸ் போட்டிருக்கேன். போட்டிருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டார்க் கலர்ஸ் எல்லாமே கொஞ்சம் உத்து பார்த்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதோ இப்போ பவர் கிளாஸ் போட்டதுனால வந்து தலைவலியெல்லாம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே தலைவலியாகவே தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 ப்ளூ ப்ளவுஸையும் நான் வந்து ஒன்றா முடிச்சிட்டேன். ஆனால் வந்து ரெண்டுமே ப்ளூ கலர் தான். இதோட மெட்டீரியல்ஸ் வந்து வேறு, ரெண்டுமே வந்து வேறு வேறு மெட்டீரியல். பார்த்தா நமக்கு வந்து தொட்டு பார்த்தா தான் நமக்கு அதை வந்து ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து அப்படி தான் கணக்கு போட்டிருந்தேன். நமக்கு ஒரு 7 மணி நேரம் இருந்தால் போதும், 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 7 மணிக்கு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இடையில பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டீ டைம் வந்து ஒரு அரை மணி நேரம், டிஃபன் மதியம் லன்ச் டைம் வந்து ஒரு 1 ஹவர், இந்த மாதிரி வந்து இடையில நான் வந்து இன்னுமே எக்ஸ்ட்ராவாக டைம் எடுத்துப்பேன். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடையில ரெஸ்டிங் எல்லாம் வந்து அதிகமாக போயிட்டே தான் இருக்கும். கண்டினியூவாலாம் நம்ம வந்து மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண மாட்டோம் பார்த்திங்க அப்படின்னா. ஏன்னா நம்ம கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பேக் பெயின் இது எல்லாமே வந்து வரும். அதனால் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு வாக் போயிட்டோ இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை மேலே இருக்கிற ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யாதீங்க, என்ஜாய் பண்ணி செய்யுங்க. நான் ஃபுல்லாகவுமே அப்படி தான் வந்து செய்கிறது. நம்ம இருக்கிற இடத்த நம்ம ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கை எப்பயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யக்கூடாது, என்ஜாய் பண்ணி செய்யணும். நான் எனக்கு எப்பயுமே வந்து சாங் கேட்டுட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். சாங் கேட்கும்போது கூடவே வந்து பாட்டு பாடிட்டே ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் பாடிட்டே தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இது என் உலகம் அப்படிங்கிற மாதிரி என்னை கேள்வி கேட்க ஆள் யாரும் இல்லை. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா என் இஷ்டத்துக்கு தான் நான் வந்து எனக்கு பிடிச்ச சாங்காக போட்டு நான் வந்து பாட்டு கொஞ்சம் நேரம் வந்து பழைய பாட்டு, கொஞ்சம் நேரம் வந்து புது பாட்டு, கொஞ்சம் நேரம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மெலோடி சாங்ஸு, அப்புறம் குத்துப்பாட்டு, இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி என்னென்ன பிடிக்குதோ. அதாவது இது எதுக்காக அப்படின்னா நான் எனர்ஜியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். தூக்கம் வர மாதிரி இருக்கிற பாட்டெல்லாம் சுத்தமாக கேட்கவே மாட்டேன். அதனால வந்து அதையெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நல்லா சாங்ஸாக அந்த மாதிரி மட்டும்தான் வந்து கேட்டுக்கிறது. அதை தவிர்த்து வேறு எதுவும் வந்து மொபைலில் பார்க்கறது கிடையாது. அப்படியே மொபைலில் போட்டு கனெக்ட் ஹோம் தியேட்டரோட கனெக்ட் பண்ணிட்டு நான் அப்படியே வந்து சாங் கேட்க ஆரம்பிச்சிருவேன். வீடியோ எடுக்கிற நேரம் போக மீதி நேரம் எல்லாமே வந்து சாங் கேட்டுட்டு தான் இருப்பேன். உங்களோட எனர்ஜிக்காக சொல்கிறேன். நீங்களும் வந்து அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளோட கவனம் முழுசுமே ஸ்டிச்சிங்கில் தான் இருக்கணும். நம்ம காதில் தான் அது கேட்குறோம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நான் வந்து அந்த இதை சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா எப்பயுமே நம்மளோட ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு, மற்ற ஒர்க்கெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியான டைமு சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் சும்மா கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு இருந்தோம். பார்த்திங்க அப்படின்னா ஒரே ரீல்ஸாக பார்த்துட்டே இருந்து சிரித்து சிரித்து வயிறு வலியே வந்துடுச்சு. சரி இப்படியே பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ரீல்ஸ் போட முடியாது அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து 3 மணி ஆகுது. நான் இதுவரையும் 3 ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா கோன் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடிக்கடி ரெகுலராக வர கலர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து தெரியும். அது மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு நூல் பாக்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நூல் பாக்ஸில் வந்து நமக்கு ஒரு கலருக்கு 2 கலர் 4 கலர் அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப நமக்கு வந்து அது சீக்கிரமாக தீந்துரும். ஒரு ப்ளவுஸுக்கு 2 ப்ளவுஸுக்கு தான் வந்து வரும். ஆனால் நமக்கு இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 5 மந்த்ஸாவது வந்து வந்துடும். அதுதான், அதனால் இது ரொம்பவே பெஸ்ட்டு. நீங்கள் ஆனால் நூல் வாங்கும்போது மட்டும் கரெக்டான குவாலிட்டி நல்லா இருக்கா, ரொம்ப சன்னமாக நூல் வருதா, அதே மாதிரி கட் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறது பேக்கேஜ் ரேட்டு இது எல்லாமே வந்து பார்த்து வாங்குங்க. ஏன்னா நான் இதெல்லாம் தெரியாமல் முதல்லலாம் வாங்கின நூலெல்லாம் பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்கு யூஸ் ஆகவே இல்லை. ஒன்று கட்டாயி கட்டாயி போயிடும், இல்லைன்னா நூல் ரொம்ப மொத்தமாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் வந்து வாங்கணும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4th blouse. 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 6:50 எல்லாமே நான் இந்த ப்ளவுசஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். எனக்கே ஆச்சரியந்தான் போங்க. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி டைம் வச்சு ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதே மாதிரி தைப்பேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே டைம் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளார முடித்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் நாள் ஆச்சு. அதுதான் வந்து சொல்ல வந்தேன். போன மந்த் எல்லாமே வந்து போன தீபாவளி டைம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங்லேருந்து நைட் வந்து ஒரு 10 o'clock வரையுமே வந்து ஒரு 14 சாதா ப்ளவுசஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடித்தேன்.
எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் ஒரு ப்ளவுஸ் சேர்த்து இருந்தால் கூட 15ஆக தைச்சி டார்கெட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. இதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட குவாலிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ப்ளவுஸ் பிட்ஸோட குவாலிட்டி நமக்கு வந்து தைக்கிறப்போ அந்த துணி வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டார்ட் பண்ணினது 4:40க்கு வந்து போட்டிருக்கேன். எடுத்தேன் 4:40க்கு எடுத்து 5:04க்கு எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 24 நிமிஷத்துலேயே இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 42 சைஸு. 42 சைஸ் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் பெரிய சைஸ் தான். ஆனால் அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு எம்மிங் அண்ட் ஊக்கு வந்து கட்டணும். நான் வந்து எப்பயுமே தையல் தான் போட்டு விடுவேன். ஆனால் இவங்க கொஞ்சம் ஏஜ் பீப்புள் அப்படிங்கிறனால எம்மிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் வந்து எம்மிங் வந்து பண்ணணும். எம்மிங்கும் தையலும் அந்த கொக்கியும் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது, ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம ஓவர்லாக் போட வேண்டியது இருக்குது. ஓவர்லாக் போட்டு சைட் ஜாயின் பண்ணி சைடு தையல் போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒர்க் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். இப்போ தான் நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஷார்ட்ஸில் போடுறதுனால எடுத்ததுனால அவ்வளோ அளவுக்கு கிளியராக தெரியல. ஏன்னா நம்ம வந்து இந்த சைடில் வச்சு எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிருக்கும். இது ஷார்ட்ஸ்க்காக எடுத்த வீடியோ அப்படிங்கிறதுனால அப்படி தெரியாது. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் என்னோடய 5வது ப்ளவுஸ். இதுக்கு அடுத்து வந்து இன்னும் 2 ப்ளவுஸ் இருக்குது. அந்த 2 ப்ளவுஸையும் இன்னொரு ப்ளவுஸையும் முடிச்சதுக்கப்புறம் தான் டீ டைம். கொஞ்சம் நேரம் டீ டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ சாயந்தரமாக கிளைமேட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, நல்லா காற்றடிச்சிட்டு ஒரு மேகமூட்டத்தோட எப்படி வந்து இங்கே ஏற்காட்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் நல்லா இருந்தது. அந்த மாதிரி கிளைமேட்டெல்லாம் வரும்போது அதையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிறது நல்லது தானேங்களே. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை முடிக்கிறப்ப எனக்கு வந்து 5:04 ஆயிடுச்சு. சைடு ஓவர்லாக் மட்டும்தான் வந்து போடணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து சாதா ப்ளவுஸுக்கு கூட ஓவர்லாக் போட்டு தான் ஸ்டிச் பண்ணுவீங்களா அப்படின்னு. A to Z நான் ஸ்டிச் பண்ணுற எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையுமே ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. அது சாதா ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் செட்டு, பாவாடை சட்டை எல்லாத்துக்குமே இன்க்ளூடிங் ஓவர்லாக் எல்லா இடத்துலையுமே தான் நான் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்.
நான் அவசரமாக தைக்கிறேன் அப்படிங்கிறதுனால எதையும் செக் பண்ணாமல் நான் வந்து தைக்கிறது கிடையாது. எல்லாத்தையுமே நான் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நம்மளோட ஆம்கோலோட அளவுமே வந்து இது வந்து சரியாக இருக்குது. அடுத்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6வது ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் டீ டைம் வந்து போகணும். ஏன்னா வந்து இதை நான் ஒரு 5:15 5:20க்கு மேலே எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு முன்னாடியே வந்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு ஏன்னா மதியம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதுனால டீ டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா 5 மணிக்கே வந்து டீ விற்க வந்து போயிடுவேன். நம்ம என்ன தான் வந்து தைச்சாலுமே வந்து நம்ம வீட்டில் நம்மளையே தான் எல்லா வேலையும் வந்து வாங்குவாங்க. டீ வைக்கிறது, அதுக்கப்புறம் லஞ்ச் வந்து போடுறது, அந்த மாதிரி. சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொறுப்பெல்லாம் எங்கள் பொண்ணுகிட்ட தான் கொடுப்பேன். ஆனால் எங்கள் பொண்ணு கொஞ்சம் சுமாராக டீ வைப்பா அப்படிங்கிறனால நானே போய் வச்சு குடிச்சிக்கிறது. அந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம மிஷின்லேயே உட்காந்துருக்கிறதுக்கு அந்த இதுவே கடையாக இருந்தது அப்படின்னா பார்சல் டீ வாங்கிட்டு வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து உக்காந்துக்குவோம். அடுத்து தைக்கிற வேலையை பார்த்துப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட உடல் உழைப்பும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இல்லைன்னா பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதை மட்டும் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. என்னோடது அப்படி தான். நான் வந்து இந்த அவேர்னஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து சுத்தமாக வந்து எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து தைக்கிறோம், அப்படியே வந்து ஒர்க்கப்போ வீட்டில் இருக்கிற வேலையை பார்க்குறோம், அதோட முடிச்சிடுறோம். நம்மளோட ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் கூட எதுவுமே வந்து கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. நம்ம ஹெல்த்தியான ஒரு லைஃப்பில் இருக்கிறோமா, நம்ம நல்லா இருக்கிறோமா, நம்மளோட வெயிட் மெயின்டைன் பண்ணுறோமா அப்படிங்கிறது எதுவுமே பார்க்குறது கிடையாது. தண்ணி நிறையா குடிக்கிறோமா அப்படிங்கிறது கூட கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஹாஸ்பிட்டல் போய் பட்டு பட்டு திருந்தி அதுக்கப்புறம் தான் வந்து புத்தி வருது. தண்ணி நிறையா குடிக்கணும், நம்ம வெயிட் மெயின்டைன் பண்ணணும், நம்ம வந்து கொஞ்சமாவது வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். இப்போ நமக்கு வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறவங்களுக்கு அதிகமான உடல் உழைப்பே வந்து எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அவ்வளோதான். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஓடுறது, நடக்கிறது, இது வெயிட் தூக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் இல்லை. அப்போ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வாக்கிங், எக்ஸசைஸ் இந்த மாதிரிலாம் பண்ணணும். என்னால் முடிஞ்ச வரையும் மார்னிங்கில் மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடப்பேன். அப்புறம் ஈவினிங் நைட் டைம் வந்து நைட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வந்து நடப்பேன். ஆனால் நான் வெயிட் ரொம்பவே வந்து வெயிட்டாக தான் இருக்க, வெயிட்டு குறைக்க வேண்டியது தான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியோ ஒரு வழியாக நம்ம வந்து 6 ப்ளவுஸை முடிச்சாச்சு. அடுத்தது 7வது ப்ளவுஸு. உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து டைமிங்கோட தான் வந்து எல்லாமே வந்து காட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறப்ப எவ்வளோ டைமிங் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பேசுகிறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் வீடுங்கள்லாம் யாருமே கிடையாது. ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும்தான் வந்து வீட்டில் வந்து ட்ரெஸ் கொடுத்துட்டு போவாங்க. மீதி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா door step order and delivery, online orders தான். அதனால வந்து நமக்கு வந்து கஸ்டமர்ஸ்கிட்ட பேசுகிற வேலையும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு யாரும் வரவும் மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்துலேயும் வந்து வீடுங்களும் எதுவுமே கிடையாது. நான் எப்படி சொல்கிறது, என்னோடய உலகமே மொத்தமாகவே இப்படி தான் இருக்கும். மார்னிங் எழுந்து வீட்டில் அந்த சைடில் வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த சைடு ஸ்டிச்சிங் வந்தால் ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன், பாட்டு கேட்பேன். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கு எப்பயாவது எப்படி சொல்கிறது, வாரத்தில் ஒரு தடவை வந்து கோயிலுக்கு போகிறது, அதுக்கப்புறம் சந்தைக்கு போகிறது, இதுக்கு மட்டும்தான் வந்து வீட்டை விட்டு வெளியவே வர்றது. மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து மெட்டீரியல்ஸு நான் வந்து எழுதி கொடுத்தேன் அப்படின்னா எங்கள் அத்தை செவ்வாப்பேட்டையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கும் வந்து போகிற வேலை வர வேலை எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் ஷாப்பு நம்ம வந்து லாங் வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளில் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக நம்பி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம சேனல் பார்த்துட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் வந்து பண்ணி கொடுப்பாங்க எல்லாமே. ஃபைனலாக எல்லா ப்ளவுஸுமே முடிச்சாச்சு. இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 6:50 ஆச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மோட்டிவேட்டாக இருந்ததுன்னா என்னையும் மோட்டிவேட் பண்ண ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி.